அனைவருக்கும் வணக்கம். வெனிசுலாவின் வீர போராட்ட வரலாற்றில் இரண்டாம் பாகத்தில் சாவேஸ் புரட்சி செய்து சிறைக்கு சென்றதை பார்த்தோம். இனி தொடர்ந்து பார்ப்போம். இந்த புரட்சிக்கு அடுத்த ஆண்டு அதிபர் கார்லோஸ் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். ரஃபேல் கால்டெரோ புதிய அதிபரானார். சிறையில் அடைக்கப்பட்ட சாவேஸ் கண் நோயால் பாதிக்கப்பட்டார். அவருக்கு பார்வை குறைவு ஏற்பட்டது. 94ஆம் ஆண்டு சாவேஸுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. விடுதலையான சாவேஸ் தனது பொலிவாரிய புரட்சிகர இயக்கத்தை ஐந்தாவது குடியரசு இயக்கமாக மாற்றினார். 98ஆம் ஆண்டுக்கான அதிபர் தேர்தலுக்கு சாவேஸ் தயாரானார். சாவேஸ் தனது அரசியல் அறிக்கையை மக்கள் நலனுக்கு ஏற்ற வகையில் வடிவமைத்தார். நாட்டில் மலிந்துவிட்ட ஊழலை ஒழித்து வளங்கள் அனைத்தையும் மக்கள் மயமாக்குவதையே தமது நோக்கமாக வெளிப்படுத்தினார். அதுவரை அமலில் உள்ள அரசியல் சட்டத்திற்கு பதிலாக புதிய அரசியல் சட்டத்தை உருவாக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தினார். அதிபர் தேர்தலுக்கான தொடக்க பிரச்சாரத்தில் அவர் மிக எளிமையான மக்கள் மொழியில் பேசினார். அவர் தங்களுடையவர் என்ற எண்ணம் மக்கள் மத்தியில் பதிந்துவிட்டது. மே மாதம் நடைபெற்ற முதல் கட்ட பிரச்சாரத்தில் அவருக்கு 30% மக்கள் ஆதரவு இருப்பது கருத்து கணிப்பில் தெரிய வந்தது. இது ஆகஸ்ட் மாதம் 39% அதிகரித்தது. டிசம்பர் 6ஆம் தேதி நடைபெற்ற தேர்தலில் அவர் 59% மக்கள் ஆதரவுடன் ஆட்சியை கைப்பற்றினார். 99ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி அதிபராக பொறுப்பேற்ற சாவேஸ் 2000வது ஆண்டுக்கான பொலிவார் திட்டத்தை அறிவித்தார். சாலை அமைப்பது, குடியிருப்புகளை கட்டுவது, நோய் தடுப்பு முகாம்களை நாடு முழுவதும் நடத்துவது ஆகியவற்றுக்கு அந்த திட்டம் முன்னுரிமை அளித்தது. தேசிய சமூக பாதுகாப்பு அமைப்பு, அலுமினியம் தொழிற்சாலைகள், எண்ணெய் நிறுவனங்கள் ஆகியவற்றை தனியார் மயமாக்கும் முந்தைய அரசின் திட்டங்களை உடனடியாக நிறுத்தி வைத்தார். ஆனால் அவருடைய உத்தரவை வெனிசுலா நாடாளுமன்றம் செயல்படுத்த முடியாமல் தடுத்து நிறுத்தியது. ஏனெனில் அங்கு அவருக்கு மூன்றில் இரு பங்கு ஆதரவு இல்லை. எதையும் மக்கள் முடிவுக்கே விட்டுவிட துணிந்த சாவேஸ் 99ஆம் ஆண்டுக்கு மட்டும் 2 கருத்து வாக்கெடுப்புகளை நடத்தினார். புதிய அரசியல் நிர்ணய சபையை அமைக்கவும் அதற்கான உறுப்பினர்களை தேர்வு செய்ய தேர்தலை நடத்தவும் மக்கள் அனுமதியை கோரினார். அவரது கோரிக்கைக்கு 72% ஆதரவு கிடைத்தது. இதையடுத்து புதிய அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்பட்டது. அதற்கான உறுப்பினர்களுக்கான தேர்தலில் சாவேஸ் ஆதரவாளர்கள் 95% இடங்களை கைப்பற்றினர். சாவேஸின் இந்த செல்வாக்கு அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி அளித்தது. அவருக்கு எதிரான பிரச்சாரங்களை அது கட்டவிழ்த்து விட்டது. வெனிசுலாவில் இயங்கிய தனியார் செய்தி ஊடகங்கள், தொலைக்காட்சிகளில் சாவேஸுக்கு எதிரான பிரச்சாரம் கன்னாபின்னாவென்று நடத்தப்பட்டது. ஆனால் மக்கள் சாவேஸுக்கு பக்கபலமாக நின்றனர். அவரும் மக்களுக்கு ஒன்றென்றால் அவர்களுடன் இணைந்து நின்றார். வெனிசுலாவை பலம் பொருந்திய நாடாக மாற்ற அவர் துணிச்சலான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். சாவேஸின் புரட்சிகர நடவடிக்கைகள் அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி அளித்தது. லத்தீன் அமெரிக்காவின் மற்ற நாடுகளுக்கும் இது பரவினால் தனது சுரண்டல் நடவடிக்கைகளுக்கு தடை ஏற்படும் என கருதியது.
குட்டி தீவான கியூபாவையே சமாளிக்க முடியாமல் தத்தளிக்கும் போது வெனிசுலா போன்ற வளமான நாடு சோசலிச பாதையில் வெற்றிகரமாக பயணத்தை தொடங்கியதை முளையிலேயே கிள்ளி எறிய திட்டமிட்டது. சாவேஸ் எதிர்ப்பாளரான பெட்ரோ கார்மோனாவை CIA தனது வலையில் சிக்க வைத்தது. அவர் அமெரிக்க அதிபர் மாளிகைக்கு இருமுறை ரகசிய பயணம் மேற்கொண்டது பின்னர் அம்பலமானது. அவரை வைத்து சதி திட்டம் தயாரிக்கப்பட்டது. வெனிசுலாவுக்கு சொந்தமான மிகப்பெரிய பொதுத்துறை எண்ணெய் நிறுவனத்தின் நிர்வாகிகளின் முறைகேடுகள் காரணமாக அவர்களை சாவேஸ் பணி நீக்கம் செய்திருந்தார். இதை எதிர்த்து வெனிசுலாவில் இயங்கிய பிரபலமான CTV என்ற தனியார் தொலைக்காட்சி பிரச்சாரம் செய்து வந்தது. அந்த நிறுவனத்தின் தலைவர் கார்லஸ் ஓர்டேகா 2002ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி 2 நாள் பொது வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்தார். வெளிநாட்டைச் சேர்ந்த அந்த தொலைக்காட்சி நிறுவனம் அரசாங்கத்தையே ஆட்டிப்படைக்கும் வல்லமை வாய்ந்ததாக இருந்தது. சமயத்தை எதிர்பார்த்திருந்த சாவேஸ் எதிர்ப்பாளர்கள் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வேலை நிறுத்தத்தை தொடங்கினர். அவர்கள் பெட்ரோலியோஸ் டி வெனிசுலா என்ற எண்ணெய் நிறுவனத்தை நோக்கித்தான் மக்கள் ஊர்வலம் சென்றனர். ஆனால் திடீரென போராட்ட அமைப்பாளர்கள் அதிபர் மாளிகையை நோக்கி மக்களை திருப்பினர். அங்கு சாவேஸ் ஆதரவு மக்கள் பேரணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. மக்களுக்குள்ளேயே மோதல் ஏற்படுத்தும் நோக்கத்திற்கு பலன் கிடைத்தது. வன்முறை வெடித்தது. பலர் உயிரிழந்தனர். இந்த சமயத்தில் இராணுவ தளபதி லூகாஸ் ரின்கன் ரொமேரோ சாவேஸ் ராஜினாமா கடிதம் அளித்திருப்பதாக அறிவித்தார். சாவேஸ் கைது செய்யப்பட்டு இராணுவ தளம் ஒன்றில் சிறை வைக்கப்பட்டார். கார்மோனா அதிபராக நியமிக்கப்பட்டார். உடனே அவர் மக்கள் ஆதரவுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றத்தை கலைப்பதாக உத்தரவிட்டார். சாவேஸ் உருவாக்கிய நீதித்துறையை ரத்து செய்தார். பொலிவாரிய வெனிசுலா குடியரசு என்று சாவேஸ் மாற்றியமைத்த நாட்டின் பெயரை மீண்டும் வெனிசுலா குடியரசு என்று திருத்தி அமைத்தார். அவருடைய நடவடிக்கைகள் மக்கள் மத்தியில் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. சாவேஸ் ஆதரவு இராணுவ வீரர்கள் எதிர்ப்புரட்சிக்கு அழைப்பு விடுத்தனர். மக்கள் வெள்ளமென திரண்டனர். ஜனசமுத்திரம் வெனிசுலாவின் வீதிகளில் சுனாமி பேரலையாக உருவெடுத்தது. காரகஸ் திணறியது. ஆட்சி கவிழ்ப்பாளர்கள் அரண்டனர். ஏப்ரல் 13ஆம் தேதி, அதாவது ஆட்சி கவிழ்க்கப்பட்ட 2 நாளில் ஆட்சியை மீண்டும் சாவேஸிடம் ஒப்படைத்தனர். இராணுவ தளபதி லூகாஸை மீண்டும் அதே பொறுப்பில் அமர்த்தினார் சாவேஸ். பின்னர் 2003ஆம் ஆண்டு உள்துறை அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டார். சாவேஸுக்கு மக்கள் காட்டிய ஆதரவு அமெரிக்காவை மலைக்கச் செய்தது. வேட்டுச் சத்தத்தால் புரட்சி உருவான காலம் போய் வாக்குச்சீட்டுகள் மூலமும் சோசலிச புரட்சியை உருவாக்க முடியும் என்பதை சாவேஸ் நிரூபித்து காட்டினார். இது உலகம் முழுவதும் உள்ள சோசலிஸ்டுகள் மத்தியில் புதிய நம்பிக்கையை விதைத்தது. லத்தீன் அமெரிக்காவில் சாவேஸ் ஹீரோவானார். காஸ்ட்ரோவுக்கு அடுத்தபடியாக அமெரிக்க எதிர்ப்பின் அடையாளமாகவே சாவேஸ் மாறிவிட்டார். வெனிசுலாவின் வளங்கள் அனைத்தையும் மக்கள்மயமாக்கும் முயற்சிகளில் அவர் ஈடுபட்டார்.
சோசலிசத்திற்கு புது வடிவம் கொடுத்தார். மக்கள் பங்களிப்புடன் நலத்திட்டங்களை அமல்படுத்தினார். எந்த ஒரு காரியத்தை நிறைவேற்றினாலும் அதற்கு மக்கள் ஆதரவை பெறுவதை வழக்கமாக்கினார். சாலை வசதி, சுகாதார வசதி, கல்விக்கு முன்னுரிமை, வீட்டு வசதி என மக்களின் அடிப்படை தேவைகளுக்கு முன்னுரிமை அளித்தார். 1999ஆம் ஆண்டுக்கு முன் கல்வி அறிவற்றிருந்த சுமார் 15 லட்சம் வெனிசூலர்களுக்கு இலவச கல்வி அறிவூட்டுவதில் அவர் வெற்றி பெற்றார். ஆனால் சாவேஸின் நடவடிக்கைகள் அவருடைய செல்வாக்கை அதிகரித்ததுடன் அமெரிக்காவின் வெறுப்பையும் அதிகரிக்க செய்தது. எனவே 2004ஆம் ஆண்டு மீண்டும் ஒரு ஆட்சி கவிழ்ப்புக்கு திட்டமிட்டது. அந்த முயற்சி முன்கூட்டியே கண்டுபிடிக்கப்பட்டு 126 கொலம்பியர்கள் காரகஸ் அருகே கைது செய்யப்பட்டனர். அந்த ஆண்டு எண்ணெய் விலை சர்வதேச சந்தையில் கணிசமாக உயர்த்தப்பட்டது. இதன் காரணமாக வெனிசுலாவின் பொருளாதார வளர்ச்சி இரு மடங்காகியது. வெனிசுலாவின் அரசு அதிகாரிகளை கேவலமாக விமர்சிக்கும் தனியார் செய்தி ஊடகங்களுக்கு 40 மாதங்கள் சிறை தண்டனை வழங்கும் வகையில் புதிய சட்டம் இயற்றப்பட்டது. சாவேஸை கிண்டலடிக்கும் செய்தி நிறுவனங்களுக்கும் இந்த தண்டனை பொருந்துமா என்று செய்தியாளர்கள் கேட்டனர். நாம் வேலை செய்வதால்தான் நாய்கள் குரைக்கின்றன என்று சாவேஸ் அவர்களுக்கு பதிலளித்தார். சர்வதேச அளவில் வெனிசுலாவின் உறவுகளை விரிவுபடுத்தினார். வெனிசுலாவின் புரட்சிகர மாற்றங்களில் கியூபா முக்கிய பங்கு வகித்தது. வெனிசுலாவில் டாக்டர்கள் வேலை நிறுத்தம் செய்தபோது ஆயிரக்கணக்கான டாக்டர்களை அனுப்பி மருத்துவ சேவையை அளித்தது கியூபா. சீனா, ஈரான், ரஷ்யா போன்ற வெளிநாட்டு தலைவர்கள் மட்டுமின்றி லத்தீன் அமெரிக்காவின் அனைத்து முக்கிய தலைவர்களும் வெனிசுலாவுக்கு வந்து சென்றனர். காஸ்ட்ரோவின் செல்லப்பிள்ளையாக சாவேஸ் மாறினார். அமெரிக்க எதிர்ப்பில் காஸ்ட்ரோவின் வழிகாட்டுதல்களை அப்படியே ஏற்று செயல்படுத்தினார். அமெரிக்காவுக்கு எதிரான தென் அமெரிக்க கூட்டமைப்பை உருவாக்கினார். கரீபியன் தீவு நாடுகள், மத்திய அமெரிக்க நாடுகள் உள்பட 14 நாடுகள் இந்த அமைப்பில் உறுப்பினர்களாயின. இந்த நாடுகளில் உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த வெனிசுலா பெருமளவு நிதியுதவி அளித்தது. அமெரிக்கா தங்களுடைய வளங்களை சுரண்டி சென்ற காலத்தில் பட்ட கஷ்டங்களிலிருந்து இந்த நாடுகளின் மக்கள் சுபிட்சமான வாழ்க்கை தரத்தை பெறத் தொடங்கினர். கியூபாவுடன் இணைந்து லத்தீன் அமெரிக்க மருத்துவ பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார். இதற்காக 1,30,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என்று சாவேஸ் அறிவித்தார். 2014ஆம் ஆண்டு வாக்கில் 1 லட்சம் டாக்டர்களை உருவாக்கும் வகையில் இந்த திட்டம் இருக்கும் என்றும், லத்தீன் அமெரிக்கா மற்றும் கரீபியன் தீவுகளைச் சேர்ந்த 30,000 ஏழை மாணவர்கள் இதில் இலவசமாக சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்றும் அவர் அறிவித்தார். வெனிசுலாவில் இயங்கிய அந்நிய எண்ணெய் நிறுவனங்களை நாட்டுடைமையாக்க சாவேஸ் திட்டங்களை வகுத்தார். கச்சா எண்ணெயை சுத்திகரிப்பதற்காக அமெரிக்காவுக்கு அனுப்பி வந்த நிலையை மாற்றவும் அவர் முடிவு செய்தார். பதிலுக்கு வெனிசுலாவிலேயே பிரம்மாண்டமான எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலைகளை நிறுவும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். அமெரிக்கா உள்ளுக்குள் பொசுங்கியது. கியூபாவை ஒழிக்க கடந்த 47 ஆண்டுகளாக மேற்கொண்ட முயற்சிகளைப் போல வெனிசுலாவுக்கு எதிராகவும் அமெரிக்கா சதிவலைகளை பின்னிப் பார்த்தது. ஆனால் உலகம் இப்போது விழிப்பாக இருக்கிறது. மக்கள் மனித உரிமைகள் குறித்து விழிப்புணர்வு பெற்றுள்ளனர். உலக மக்கள் தொகையில் அமெரிக்காவின் மேலாதிக்கத்தை எதிர்ப்பவர்கள்தான் அதிகம். எனவே சாவேஸை பிசாசு என்று வர்ணித்து தனது ஆத்திரத்தை கொட்டினார் அதிபர் புஷ்.